எனக்கு டயபெட்டிக்லாம் கிடையாதுங்க, ஆனாலும் எனக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறத நாங்கள் கேள்வி தான் பட்டிருக்கோம். மைக்ரோ நியூட்ரியன்ஸ், மேக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் எசென்ஷியலான நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது. அது எல்லாமே நம்ம சாப்பிடாத ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த சீமெண்ணெயில் கொஞ்சோண்டு கற்பூரம் போட்டு அதை அப்படியே நல்லா தேய்ச்சி விடுவாங்க. தேய்க்கும் போது கொஞ்சம் சூடு பறக்க தேய்க்கும் போது கம்மியாகுது மேடம், திருப்பி அகைன் வருது அப்படிம்பாங்க. மில்க் எடுக்கும்போது செட்டில் ஆகிறத நாங்கள் கண் கூட பார்க்குறோங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம், நான் doctor Deepa Lalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சக்கரை நோயாளிகளுக்கு மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு கிடையாதுங்க. ஜென்ரலாக எனக்கு டயபெட்டிக்லாம் கிடையாதுங்க, ஆனாலும் எனக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு எத்தனையோ பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறத நாங்கள் கேள்வி தான் பட்டிருக்கோம். ஆக்சுவலி இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம நரம்புக்கு சத்தான உணவு கொடுக்காதது ஒரு காரணமாக இருக்கலாம். ஓகேங்களா? இல்லை நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயே பெருசாக நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டாசியம், மெக்னீஷியம், ஃபாஸ்பரஸ், செலீனியம் இதெல்லாமே கம்மியாக இருக்க உணவு, சிங்க்கு, இந்த மாதிரி எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸ், மேக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் எசென்ஷியலான நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது. அது எல்லாமே நம்ம சாப்பிடாத ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் நான் ரொம்ப ஈரத்தில் இருக்கேன், அப்போ எனக்கு உழையுது அப்படிம்பாங்க. அந்த உழையுது அப்படின்னு அவங்க எதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கை காலெல்லாம் உழையுது அப்படிம்பாங்க. அது ஒரு மாதிரி பின்னுற மாதிரி வலி இருக்கும், அதை தான் உழையுது அப்படிம்பாங்க. அது இங்கிலீஷில் வந்து நியூரால்ஜியா அப்படிம்பாங்க. அது நரம்பு சம்மந்தப்பட்ட வலி. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கெரோசின் இருக்குது பார்த்தீங்களா, சீமெண்ணெய், அந்த சீமெண்ணெயில் கொஞ்சோண்டு கற்பூரம் போட்டு அதை அப்படியே நல்லா தேய்ச்சி விடுவாங்க. தேய்க்கும் போது கொஞ்சம் சூடு பறக்க தேய்க்கும் போது கம்மியாகுது மேடம், திருப்பி அகைன் வருது அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சத்து மாத்திரை, இந்த மல்டிவிட்டமின்ஸ் இருக்க டேப்லெட்ஸ் நாங்கள் ஏறக்குறைய 5 வருஷமாக சாப்பிட்றோம், 3 வருஷமாக சாப்பிட்றோம் அப்படின்னு நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறது வந்துட்டான். சரி, இப்போ இந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம்? எனக்கு சர்க்கரை இருக்குது, சர்க்கரையினால எனக்கு நரம்பு பிரச்சனை வருது, அதாவது நரம்புல சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்தி வருது, அதை வந்து வலி வருது, அதை நியூரைட்டிஸ் அப்படிம்பாங்க. நரம்பு வந்து குரக்களி பிடிக்கிற மாதிரி இழுக்குது, நியூரால்ஜியா அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம், கை காலெல்லாம் மத மதப்பு இருக்குது, மறுத்து போகுது, மர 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 மரன்னு இருக்குது, காலில் செருப்பு போட்டுட்டு போனால் அந்த செருப்பு கழட்டி விழறதே தெரியல அப்படின்னு நிறைய டயபெட்டிக் பேஷண்ட் சொல்கிறது உண்டு தான். சரி, ஜென்ரலாக நரம்புக்கு என்னென்ன மாதிரி உணவுகள் எடுத்தால் நம்ம நரம்புகள் இரும்பு மாதிரி மாறும் அப்படின்னா, ஜென்ரலாக அதுக்கு நிறைய உணவுகள் இருக்குங்க. ஃபஸ்ட் அதில் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வந்து நர்வ்ஸுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா அப்படின்ற ஒரு ஹேர்ப் இருக்குது. இது அமுக்ரான் சூர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வகந்தா கிழங்கு பொடி இதை வந்து பார்த்திங்கன்னா பாலில் போட்டு ரெகுலராக குடிக்கலாம். ஜென்ரலாக வந்து பாருங்கள், அஸ்வகந்தா அப்படின்னாலே நிறைய பேர் இது ஆண்மை குறைவுக்கான மருந்து மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸ்க்கும் சரி அஸ்வகந்தானோட பெனிஃபிட்ஸ் அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்திங்க. அது அஸ்வகந்தா பற்றியே இன்னொரு பதிவில் பார்க்கலாம் நம்ம, ஓகேங்களா? சரி, இவங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் சாயங்காலம் 2 நேரமும் ஒரு கிளாஸ் பால் எடுத்து அந்த ஒரு கிளாஸ் பாலில் வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கணும். அந்த மஞ்சளில் இருக்க குர்குமின் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. நிறைய நோய்களை வந்து நம்ம கிட்ட அண்டை விடாமல் பாதுகாக்கிற தன்மை அந்த மஞ்சளுக்கு இருக்குது. பொதுவாக இந்த குர்குமின் நல்லா வேலை செய்யணும், மஞ்சள் நல்லா வேலை செய்யணும்னா 4 மிளகு கொட்டையினோட பொடி அதில் போடணும். அதாவது மிளகுல இருக்க பெப்பரன் இருக்கும்போது குர்குமின் சூப்பராக ஆக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கணும். அதில் வந்து பாருங்கள், சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அஸ்வகந்தா பொடி போட்டுக்கணும், மஞ்சத்தூள் போட்டுக்கணும், 4 மிளகு கொட்டை, எந்த அளவுக்கு அந்த மிளகுத்தூள் ஒரு பிஞ்ச் ஆஃப் மிளகுத்தூள் போட்டுக்கணும். போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும் போதே பனவெல்லம் போட்டு இறக்கி வடிகட்டியும் குடிக்கலாம், அப்படியேவும் குடிக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். காலையில் மாலையில் 2 நேரம் சாப்பிட்டு வர நம்மளுக்கு இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வந்து மாறுறதை நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, மனசு ஏதோ ஒன்று பதட்டம், என்னவோ தெரியலைங்க, மனசு ஃப்ரீயாகவே இருக்க மாட்டேங்குது, மனசு ஏதோ ஒன்று எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்குது, மனசு ரொம்ப வலிக்குதுங்க இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த ஆங்ஷியஸ்னஸ், எதுலேயுமே ஒரு பதட்டம், எதுலேயுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு ஆரவாரமாக இருக்கிறது, ஒரு அறிபுரியாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நர்வ்ஸ் இம்பேர்மெண்ட்னால வர்றது உண்டு தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வகந்தா மில்க் எடுக்கும்போது செட்டில் ஆகிறத நாங்கள் கண் கூட பார்க்குறோங்க. சரி, அதுக்கு மேலே வேறு என்ன எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடியில் காய்க்கிற காய்கறிகள், கொடியில் வர காய்கறிகள் என்னென்ன? பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்க்குங்க பீர்க்கங்காய், சொரக்காய், புடலங்காய், பாவக்காய், கோவக்காய், இந்த மாதிரி கொடியில் வளரக்கூடிய காய்கள் எல்லாமே நரம்புகளை பலப்படுத்தும் தன்மை உடையது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னொன்று சொல்லுவாங்க, அதலக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதலக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ்க்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம மார்க்கெட்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு பாட்டி வந்து சும்மா இத்துணுண்டு இத்துணுண்டு காய் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அது என்னென்னா அது அதலக்காய். அதுக்கு வந்து பாருங்கள் சுகரை நிறைய குறைக்கக்கூடிய தன்மை உண்டு. இது வந்து இந்த அதலக்காய் இங்கே தாங்க கம்மியாக இருக்குது. இந்த காரைக்குடி சைட்லாம் நம்ம போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஹோட்டல்லேயே அதலக்காய் போட்டு சாம்பார் வச்சுருப்பாங்க, குருமா வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் வைக்கிறது உண்டு தான். அது ரொம்பவும் கம்மி தான். ஸோ அந்த அதலக்காய் கிடைச்சாலும் வாங்க மறக்காதீங்க, வாங்கி நீங்கள் செய்யலாம். அது கொடிக்காய், வேலிக்காய் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த அதலக்காயும் நம்ம சாப்பிடலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா சியா விதைகள், ஆளி விதைகள், பூசணி விதைகள், அதே மாதிரி சூரியகாந்தி விதைகள், இதுக்கெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி அந்த கடல் உணவில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சிப்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிப்பியில் ஜிங்க் நிறைய இருக்குது. சிப்பியில் வந்து நரம்புகளை மட்டும் பலப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க.
ஆண்களுக்கான பலவிதமான பிரச்சனைகளுக்கு நாங்கள் அந்த ஆயிஸ்டர்ஸ் எடுக்க சொல்லுவோம். முக்கியமாக செக்ஷுவலி ரிலேட்டட் டிஸார்டர், அதாவது ஆணும் பொண்ணும் உடலுறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் இந்த ஆயிஸ்டர்ஸ் எடுக்க தான் சொல்லுவோம். இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் எடுத்துக்கணும். ஆக்சுவலி இந்த விதைகள்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாம். அது எப்படி அப்படின்னா, இந்த அஸ்வகந்தா பால் ஒன்று சொல்லியிருக்கேன், எல்லாமே ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, நிறைய சொல்கிறேன். உங்களுக்கு எது சாத்தியமோ எது முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் இந்த மில்க் ஷேக் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு மில்க் ஷேக் சொல்கிறேன். அது என்னென்னா, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கிக்கலாம். இது வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கும் வந்து பாருங்கள், லேடிஸ்க்கும் ரொம்ப நல்லது, ஜென்ஸ்க்கும் நல்லது. குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை, ஆண்மை குறைவு, விந்தணு நீர்த்து போகுது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், இது இம்பர்ஃபெக்ட் எரெக்ஷன், இது எல்லாத்துக்குமே வந்து விரைப்புத்தன்மை இன்மை, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த அஸ்வகந்தா, சதாவரி அப்படின்னு சொல்லுவாங்க, இது எல்லாத்தையுமே நாங்கள் கொடுக்கறது தான். ஆக்சுவலி இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது, அந்த பொடி வாங்கிக்கலாம். அந்த பொடி வாங்கிட்டு நைட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூசணி விதை ஒரு டீஸ்பூனு, ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசின், ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசின், ஒரு 6 பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதை வந்து ஒரு அரை டீஸ்பூன், அந்த ஷெல் எடுத்ததே விற்கிது, அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டு மறுநாள் காலையில் இது எல்லாத்தையும் சின்ன மிக்சி கப்பில் போட்டு சதாவரி பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு கிளாஸ் பால் ஊற்றி நல்லா அடிச்சுட்டு அதில் ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேன் இல்லை பனவெல்லம் இல்லைங்க சர்க்கரை இருக்குது, இனிப்பு துளசி, இல்லைன்னா வெறுமனே பிளெயினாகவே குடிக்கலாம், ஓகேங்களா? அதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரும். ஏறக்குறைய ஒரு 48 டேஸ் ரெகுலராக எடுத்துகிட்டு வர நம்ம நர்வ்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிறது. நம்மளுக்கு இந்த உளைச்சலான வலி, இந்த காலில் நடந்து போனால் செருப்பு கழண்டி விழுந்துடுறது, காலெல்லாம் மறுத்து போகிறது. ஆக்சுவலி கால் மறுத்து போகிறது இரும்பு சத்து குறைபாடுனாலையும் வர்றது உண்டு. ஸோ இரும்பு சத்து குறைபாடு இல்லை, அதையும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செட்டில் ஆகிறத பார்க்கலாம். அதே மாதிரி உடம்பு சர்க்கரையினால ரொம்ப லூஸாக இருக்குது, மசில்ஸ்லாம் ரொம்ப தொங்கி போச்சு, ஃப்ளாபியாக இருக்குது, அதெல்லாமே வந்து ஃபேர்ம் ஆகிறது, அதாவது நல்ல பலமாகிறது, நல்ல ஆரோக்கியமாகிறது நம்ம கண் கூட பார்க்க முடியும். ஸோ இந்த நரம்புக்கு என்னென்ன மாதிரி உணவு முறைகள் எடுக்கும்போது நரம்பு பலப்படும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.